வணக்கங்க. நாம் இன்னைக்கு ரோஸ் சிரப்பை வீட்டில் எப்படி ஹோம்மேடாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெயில் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில் பசங்க சில்லுன்னு கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஆமாங்க, இந்த ஒரு சிரப் இருந்தால் போதுங்க. இதை பேஸாக வச்சு ஐஸ்கிரீம், கேக்கு, அல்வா எல்லாமே செய்யலாங்க. இப்போ ரோஸ் இதழ்களை கழுவிக்கலாம். இதுக்கு நான் ஒரு 3 பாக்கெட் அளவுக்கு பன்னீர் ரோஸ் வாங்கி வச்சுருக்கேங்க. பீட்ரூட் எடுத்துக்கலாங்க. இது கலருக்குங்க. பூவில் இருக்கிற காம்புகள்லாம் எடுத்துகிட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போது பன்னீர் ரோஸோட இதழ்களை மிக்சியில் போட்டுக்கலாங்க. பீட்ரூட்டை சின்னதாக நறுக்கிக்கலாம். நறுக்கின பீட்ரூட் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மீதி இருக்கிற ரோஜா இதழ்களும் போட்டுக்கலாம். ரோஜா இதழ்களை பாதி அரைச்ச உடனே மறுபடியும் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, பீட்ரூட்டை நிறைய போட்டிங்கன்னா பீட்ரூட் வாசனை தான் தூக்கலாக இருக்குங்க. அதனால் பீட்ரூட் குறவாக போடுங்க. நம்ம கலருக்கு தான் பீட்ரூட் போடுறாங்க. இப்போது அடுப்பில் தண்ணி வச்சுருக்கோங்க. தண்ணி கொதிக்குது. இப்போது அரைச்சி விழுது இருக்கு இல்லையா, அதை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதை 2 மெத்தட் தயாரிக்கலாங்க. ஒன்று, தண்ணி கொதிக்க வச்சு இதழ்களை அப்படியே போட்டுடலாங்க. அரைக்காமல் போட்டுட்டு அப்படியே எசன்ஸ் இறங்கணுன்னு எடுத்து ஃபில்டர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லையா இந்த மாதிரி செய்யலாங்க. இதில் என்ன பெனிஃபிட்னா, அரைச்சி சேர்க்கும் போது அது கலர் வந்து நல்லா இறங்குங்க. இந்த மாதிரி அரைச்ச உடனே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா வத்தட்டுங்க. இது எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு வந்து எசன்ஸ் நல்லா திக்காக இருக்குங்க. இப்போ இதை எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். கரண்டி வச்சு நல்லா பிரட்டி பிரட்டி அமுழ்த்தி கொடுத்தீங்கன்னா எசன்ஸ்லாம் இறங்கிருங்க. இறங்கிடுச்சுங்க. இப்போது சாறு நல்லா இறங்கிடுச்சுங்க. இப்போ இந்த கலவை கூட வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. இதை வச்சு அடுத்து வேறு டிஷ் பண்ணலாம். இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். ரோஜாவோட சாறு பாருங்கள், நல்ல கலர் இருக்குங்க. இந்த அளவுக்கு சாறு நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க. நாம் இதில் எந்த கெமிக்கல் சேர்க்கலாங்க, ஹோம்மேடாக தயாரிக்கிறோங்க. இதுக்கு சர்க்கரை பாவு வைக்கலாங்க. ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கோங்க. 2 கப் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை கரையட்டுங்க. நல்லா கலந்து விடுங்க. வெயில் அடித்தாலே எல்லாருக்குமே ஞாபகம் வருது ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் மில்க் தாங்க. ஈஸியாக அதே நேரம் சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சர்க்கரை பாகு நல்லா கொதி வந்துட்டு இருக்குங்க. பிசு பிசுப்பாக அதே நேரம் கம்பி பதம் வரணுங்க. ஓகேங்க, இந்த சர்க்கரை பாக்கோடு சேர்த்து எசன்ஸ் சேர்த்து கொதி கொடுக்க போகிறேங்க.
ஓகேங்க, சர்க்கரை பாகு ரெடிங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா ரோஜா எசன்ஸ், அதை இதோட சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நாம் பீட்ரூட் சேர்த்துருக்கனால நல்ல கலர் வந்திருக்குங்க. கலருக்காக தான் பீட்ரூட் சேர்க்குறாங்க. இது சேர்த்துட்டு நல்லா கொதிக்கொடுங்க. இது நல்லா வத்தட்டுங்க. ஓகேங்க, இதில் இனிப்பு அந்த ஃப்ளேவர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகேங்க, சூப்பருங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அந்த ஃப்ளேவர் நல்லா கொடுக்குதுங்க. அதே நேரம் இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த இடத்துல வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. ஒரு 2-3 சொட்டு அளவுக்கு சேர்த்துக்குங்க. லெமன் ஜூஸ் ஏன் சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை பாகில் அந்த கிறிஸ்டல் தன்மை வராதுங்க. அதே நேரம் கெட்டு போகாதுங்க. நம்முடைய ரோஸ் சிரப்போட கலர் பாருங்கள், என்ன கலருங்க, நல்லா கலராக இருக்குங்க. இந்த கலர் காரணம் பீட்ரூட் தாங்க. இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குங்க. இது நல்லா கலராக இருக்குங்க. அதே நேரம் வாசனையாக இருக்குங்க. பீட்ரூட் வாடை இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, ரோஜா இதழோட அந்த ஃப்ளேவர் தூக்கலாக இருக்குங்க. ஓகேங்க, நமக்கு ரோஜா இதழோட அந்த சிரப் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்பெல்லாம் ரோஜா இதழ் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மாதிரி ஹோம்மேடாக தயாரித்து வச்சுக்கலாங்க. எங்கள் வீட்டில் பன்னீர் ரோஸ் பிளான்ட் இருக்குங்க. எப்போல்லாம் அதில் பூக்கள் பூக்குதோ அப்போல்லாம் இந்த ரோஸ் சிரப் வந்து தயாரித்து வச்சுப்பாங்க. சிரப்பு ரெடியாக இருக்குங்க. அடுத்து ரோஸ் மில்க் தயாரிக்கலாங்க. பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுருக்கேங்க. சிரப்பை சேர்த்துக்கலாங்க. கலந்து விடலாம். டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பத்தாதுங்க, அந்த சிரப்பையே ஊற்றிடலாங்க. இதையும் கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் எடுத்துருக்கிற பால் வந்து ரொம்ப திக்காக இருக்குங்க. நல்லா திக்காக தான் காய்ச்சிருக்கேங்க. சிரப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டு பார்க்கலாம். இன்னும் பத்தலைங்க, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற 5 டம்ளர் பாலுக்கு எனக்கு இந்த கப்பில் வந்து 3 கப் அளவுக்கு எசன்ஸ் தேவைப்படுதுங்க. நல்லா கலந்து விடலாம். இதை சேர்த்துட்டு நல்லா அடித்து விட்டுட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது ரோஸ் மில்க் எடுத்து டம்ளரில் பரிமாறிக்கலாங்க. ஏற்கனவே ரெடி பண்ண ரோஸ் மில்கை ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேங்க. எடுத்துட்டேங்க. இப்போ இதை ஐஸ் கட்டி போட்டு டம்ளரில் ஊற்றலாங்க. இந்த வெயிலுக்கு நல்ல ஹோம்மேடாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பசங்க கடைக்கு போகணுன்னு சொல்ல மாட்டாங்க. டம்ளர் ரோஸ் மில்க் போட்டாங்க. ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். அந்த எசன்ஸையும் மேலாப்பில் ஊற்றிக்கலாங்க.
நம்முடைய கூலான ரோஸ் மில்க் ரெடிங்க. அருமையான டேஸ்ட்டில் நல்ல ஃப்ளேவரோடு வந்திருக்குங்க. எசன்ஸ் ரெடி பண்ணிட்டு அந்த சக்கை இருக்குல்ல, மீதி அந்த பேஸ்ட் மாதிரி இருந்தது இல்லையா, அதை வச்சு அல்வா செஞ்சுட்டேங்க. அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சூப்பரான அல்வா செஞ்சு கொடுத்துடலாங்க. ஓகேங்க, நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே போல் மற்ற வீடியோ சந்திக்கலாம். நன்றி.